அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பேசுகின்ற ஸ்கிரிப்டே வந்து நாக்பூர்ல இருந்து எழுதி அனுப்புறாங்களோ, தமிழ்நாடு பாஜக எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்ட் அவர் பேசுறாரு அப்படிங்கறத இன்னைக்கு இருக்கிற செய்தி. அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கு இல்லையா, அதுக்கு 2017ஆம் ஆண்டு ஒரு நிர்வாக கட்டிடத்தையும் திறந்து வச்சு ஒரு பெரிய கல்வெட்டையும் வச்சிருக்கிறார். யாரு? இதே எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அதாவது தன்னுடைய கட்சி வரலாறும் தெரியல, தன்னுடைய கட்சி ஆட்சியில இருக்கும் போது முந்தைய ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கறதும் அவருக்கு தெரியல, தான் என்ன செஞ்சோன்றதும் அவருக்கு தெரியல. திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பாக நிறைய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அவங்க திருப்பதியில மட்டும் நடத்தல, டெல்லியில ஒரு கல்லூரி நடத்துது அந்த தேவஸ்தானம். அப்ப திருப்பதியில இருக்கிற பணத்தை நீங்க டெல்லியில காலேஜ் ஆரம்பிக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற கோயில்களினுடைய பணத்தை எடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்துவது நியாயமான்னு சொல்லிட்டு அதே பாஜக காரங்க கேட்கிற கேள்விய கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, இன்னும் சொல்ல போனால் நெஞ்சில் கொஞ்சம் கூட பயம் இல்லாம இந்த எடப்பாடி கேட்கிறாருன்னு சொன்னா அவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதி இல்லாதவராக 100க்கு 100% மாறிட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம்.